Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் மதிவாணன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். சொல்லுங்கள் சார், மதிவாணன் என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க, என்ன படிச்சிருக்கிறீங்க?
வணக்கம் சார்.
வணக்கம்.
என் பேர் மதிவாணன். நான் MCA படிச்சிருக்கேன்.
சரி சரி.
டிசிஎஸில் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். நேட்டிவ் திருப்பூர், கொங்கு வேளாளர் கவுண்டர் நாங்கள்.
சரி.
இப்போ ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக கொங்கு வேளாளர் கவுண்டர் பார்க்குறோம்.
ஓகே.
அது கடை இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, வேறு கேஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல.
சரி.
எதிர்பார்ப்புன்னு எதுவும் இல்லை சார். ஒரு டிகிரி முடிச்சிருந்தால் போதும், வேறு இது எந்த எதிர்பார்ப்பு இல்லை.
சரி, ரைட், ஓகே.
அண்ணன் ஒருத்தருங்க சார். அண்ணனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. இப்போது அப்பா இறந்துட்டார். அம்மா அண்ணன் கூட தான் இருக்காங்க.
சரி.
இப்போ நான் கரண்ட்டாக ஒர்க் ஃப்ரம் ஹோமில் வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணிட்டுருக்கேன் திருப்பூரில்.
ஓகே, அண்ணன் வீட்டில் தான், அதாவது எல்லோரும் சேர்ந்தா இருக்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
Very good, right, okay. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல மனைவி, உங்கள் குடும்பத்துக்கு இயல்பாக இருக்கிற மாதிரி ஒரு அருமையான பெண் உங்கள் வீட்டுக்கு மருமகளாக அமையணும்னு சொல்லிட்டு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். ஓகே.
மதிவாணன், வயது 39, MCA முடித்தவர். சென்னையில் TCSஇல் டீம் லீடாக பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். மதிவாணன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 989990. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai நிகழ்ச்சியில் வினோதினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 22. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1075324. BSc nursing பண்ணியிருக்கிறாங்க. பாண்டிச்சேரியில் இருக்கிறாங்க. டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. வினோதினி விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். Kalyanamalai நிகழ்ச்சியில் விவேக் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 28. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 977234. பிடெக் மேலும் MS முடிச்சுட்டு US மேரிலாண்டில் கம்ப்யூட்டர் நெட்வொர்க் இன்ஜினியராக இருக்கிறார். ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. விவேக் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக வந்து அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
கல்யாணமாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது 26. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிடெக் மேலும் MS முடித்து சுவிட்சர்லாந்து ஜூரிச்சில் PhD செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 22 வயது முதல் 25 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9952077705.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
ஜூன் 29ஆம் தேதி மதுரை தல்லாகுளம் ராஜா முத்தையா மன்றத்தில் காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை 5 மணிக்கு திருமதி பாரதி பாஸ்கர் நடுவராக பங்கேற்க திருமதி ரேவதி சுப்புலட்சுமி, திருமதி கவிதா ஜவஹர், திரு சுஜித், திரு சேஷாத்ரி, திரு சிவ சதீஷ்குமார் மற்றும் திருமதி அனுகிரகா ஆதிபகவன் பங்கேற்கும் கலகலப்பான kalyanamalai பட்டிமன்றம். தொடர்ந்து ஜூலை 19ஆம் தேதி சனிக்கிழமை சங்கரன் கோவிலில் நம்ம ஊர்ல kalyanamalai நிகழ்ச்சியில் பேராசிரியர் கு ஞானசம்பந்தம் தலைமையில் கலகலப்பான பட்டிமன்றம். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் மிருதுபாஷினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா கிருஷ்ணமூர்த்தி, நீங்கள் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
எனக்கு 2 பொண்ணுங்க.
சரி.
ஒய்ஃபு வந்து என் ஜெயமணின்னு பிஎஸ்என்எல்ல ஒர்க் பண்ணி ரிட்டையர்ட் ஆனாங்க.
சரி.
நான் எல்ஜி பாலகிருஷ்ணன் கோயம்புத்தூரில் கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணி ரிட்டையர்ட் ஆகிட்டேங்க.
சரி.
2 பொண்ணில் ஒரு பொண்ணுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு.
சரி.
இது ரெண்டாவது பொண்ணு சென்னையில் ஃப்ரெஷ் ஒர்க்குன்னு சொல்லி அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க.
ஆமாம், Very good.
Start up கம்பெனிங்க அது. அதில் பெருங்குடியில் ஒர்க் பண்ணுறாங்க. நாங்கள் சென்னையில் இருக்கோம், பல்லாவரத்தில்.
சரி. சரி.
நல்லா வரணும். ஐடி ஃபீல்டில் இவங்க தேவர் அகமுடையார் சமூகத்தை சேர்ந்தவங்க.
சரி.
ஐடி ஃபீல்டில் நல்லா வரனை பார்த்து நல்ல பையனை பார்த்து அமைத்து கொடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்குறேங்க.
நிச்சயமாக நிச்சயமாக. மிருதுபாஷினிக்கு அவங்கள எல்லாமா நேசிக்கக்கூடிய ஒரு நல்ல பையன் வந்து கணவனாக அமையணும்னு kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக உங்கள் குடும்பத்துக்கு வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறாங்க.
சரி சரி சரி.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
வணக்கம்.
மிருதுபாஷினி வயது 27, BE ECE முடித்தவர். டீம் லீடராக சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ளவரனை எதிர்பார்க்கிறார். மிருதுபாஷினி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 986249. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
12 ஆண்டுகளாய் தஞ்சை மக்களின் இருதய துடிப்பாய் மீனாட்சி மருத்துவமனை, தஞ்சாவூர்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் விக்னேஸ்வர் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 29. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 926577. BE பண்ணியிருக்கிறாரு. பெங்களூரில் சாஃப்ட்வேர் என்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. விக்னேஸ்வர் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ஞான பாண்டியன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 28. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 970019. DME பண்ணியிருக்கிறாரு. கோயம்புத்தூரில் ஆப்ரேஷன்ஸ் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. படித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. ஞானபாண்டியன் நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு 5 ஸ்டார்ஸோட 5 ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
Kalyanamalaiயின் varan pakalam vanga நிகழ்ச்சி ஜூன் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திண்டுக்கல் RKGG rotary ஹாலில் நடைபெற உள்ளது. தொடர்ந்து ஜூலை 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருநெல்வேலி டவுன் RR இன்னில் வந்து பதிவு செய்யுங்கள். பொருத்தமான வரன்களின் விவரங்களை போட்டோ ஜாதகத்துடன் உடனே பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.